வணக்கம், பிரைஸ் the Lord. இந்த வலைத்தளத்தின் ஊடாக எனது மகனுக்கு திருமண வாழ்த்துக்களை தெரிவித்த எனது அன்பான உறவுகள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே சொல்ல முடியாத வாழ்த்துக்கள் வாழ்த்திருந்தீங்க எல்லாருமே. உண்மையிலேயே அந்த வாழ்த்துக்கள் தான் முக்கியமானது. நம்ம பணத்தை கொடுத்து உதவுறது இல்லை, வார்த்தைகள் தான் முக்கியமானது. வார்த்தைகள் உண்மையிலேயே விலை மதிக்க முடியாதது வார்த்தைகள். ஆகையால் எல்லாருக்குமே எனக்கு அன்பான நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் இன்றைக்கி நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டால், ஒரு தாய், ஒரு படிப்பறிவு இல்லாத தாய், அவ்வளோ தூரம் படிப்பறிவு இல்லை, திருமணம் முடித்து பிள்ளைகளும் இருக்குது. அதே மாதிரி அந்த கணவனுக்கு வந்து ஒரு தகாத தொடர்பு, இன்னொரு பெண்ணோட தொடர்பு இருக்குது. ஸோ அதை கவர் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த கணவர் என்ன செஞ்சுருக்கிறாரு, தன் மனைவி பாத்ரூமில் குளிக்கும்போது அவளுடைய நிர்வாணமாக ஃபோட்டோ எடுத்து எல்லா குடும்பங்களுக்கும் அனுப்பி ரொம்ப சீரழிக்க நினச்சிருந்துருக்கிறாரு. அது தெரிய வந்திருக்குது. ஆனால் அந்த மனைவி வந்து ரொம்ப அப்பாவி, ரொம்ப அப்பாவி. அப்போ உண்மையிலேயே இந்த சில ஆண்களுடைய இந்த கூடாத செயல்கள், இந்த மாதிரியான கீழ்த்தரமான செயல்களை மிக கண்டிக்கத்தக்கதாக நான் நினைக்கிறேன். எல்லா ஆண்களோட பிள்ளைகளை வந்து பெற்று விட்டுட்டு வந்துட்டு 2-3 கல்யாணத்தை கட்டிக்கிட்டு 2-3 பெண்களை காதலிச்சுக்கிட்டு இந்த வலைத்தளத்தின் ஊடாக கூட வச்சுக்கிட்டு பிள்ளைகளுக்கு பணம் அனுப்பாமல், அதே மாதிரி பொண்டாட்டியை கவனிக்காமல் இந்த மாதிரியான பல விஷயங்கள் நடக்குது. இந்த மாதிரி தந்தைமார்களுக்கு வந்து சில தந்தைமார்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால், எத்தனை வருஷம் சென்று, நான் 10 வருஷம் சென்று போனாலும் என்னோடய பிள்ளைகள் வந்து வந்துடும் என்னையோட. இப்போ பொண்டாட்டிக்கு வந்து வீடு வாசல் கட்டி கொடுத்துட்டு பிள்ளைங்க ரெண்டையும் கொடுத்துட்டு அப்படியே கணவர் வந்துட்டால் அந்த பிள்ளைங்க வந்து எப்படி சாப்பிடும், அந்த மனைவிக்கு யார் துணை, அந்த மாதிரியெல்லாம் நினைக்காத சில கணவர்கள் இருக்கின்றார்கள். அப்போ அந்த கணவர்கள் வந்து நினைக்கிறாங்க, அந்த எல்லா கணவர்களும் இல்லை, ஒரு சிலர் வந்து நினைக்கிறாங்க, நான் எனக்கு எப்போயாவது போனால் என் பிள்ளைங்க என்ன பின்னாடியே வந்துடும். ஸோ சாரி, ஸோ சாரி. ஏன்னு கேட்டால் நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க, கால் பண்ண மாட்டீங்க, பிள்ளைகளுக்கு முகத்தையே காட்ட மாட்டீங்க, பணம் அனுப்ப மாட்டீங்க, பொண்டாட்டி எப்படி இருக்கீங்கன்னு பார்க்க மாட்டீங்க.
ஆனால் பிள்ளைங்க நீங்கள் கூப்பிட்டா வந்துடும். நீங்கள் 10 வருஷம் யாரோடையாவது தொடர்பில் இருந்துட்டு, குடும்பத்து மாதிரி இருந்துட்டு, ஒன்றா மண்ணா இருந்துட்டு, கும்மாளம் அடிச்சுட்டு நீங்கள் வரும்போது உங்களோட பிள்ளைங்க உங்ககிட்ட வரும்னு சொல்லி ஒரு நாளும் நினைக்காதீங்க. கனவுல கூட நினைக்க வேணாம், கனவுல கூட நினைக்க வேணாம். அதே மாதிரி இந்த சகோதரியை வந்து ஃபேஸ்புக்லேயும் அங்கேயும் இங்கேயும் போட்டு பெரிய பிரச்சனையாகி அந்த குடும்பத்தினர் கண்டித்து இருக்கிறாங்க. ஆகையால் உங்களுக்கு தெரியும், இந்த கிட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2 குழந்தைகள், தாய், அதே மாதிரி அந்த குழந்தைகளுடைய நண்பர் ஒரு பையனோட 3 பேரை கூட்டிக்கிட்டு வந்து வச்சு ஐஸ் குடிக்க வைக்கிறாள் அந்த தாய். அந்த தாய் வந்து ஐஸ் குடிக்க வைக்கிறாள். நான் சில நேரம் இதில் வச்சுருக்கேன், அதை பார்க்குறேன், அதை தேட முடியலை. அப்போ அந்த தாய் வந்து ஐஸ் குடிக்கிறதுக்கு பழக்கிறாங்க. அந்த தாய் அந்த கூட்டாளி பையனையும் அந்த குழந்தைகள் 2 பேர்த்தையும், குழந்தைகள்னு சொல்லல, அது ஒரு 10 16 வயசுன்னு நினைக்கிறேன். குழந்தைகளை மறைச்சி தான் காட்டுறாங்க. நினச்சே பார்க்க முடியாது. ஒரு தாய் அந்த அந்த ஐஸ் குடிக்க வைக்கிறதை விட அந்த குழந்தைகளுக்கு, அது இன்னொரு பையனையும் சேர்த்து ஐஸ் குடிக்க வைக்கிறதை விட அந்த பிள்ளைகளுக்கு நஞ்சை போட்டு கொண்டிருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு புதுனமான தாயாக இருக்காங்க. இப்போ அந்த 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 விஷயத்தை வந்து அந்த கணவனுடைய ஒரு கூட்டாளியோ யாரோ தான் அந்த பிள்ளைகள் அந்த ஐஸ் குடிக்க வைக்கிறத வந்து வீடியோ பண்ணி அவருக்கு ப்ரூஃபாக காட்டியிருக்கிறாங்க. அந்த வீடியோவை வந்து இப்போ நியூஸ்லேயும் வந்துருச்சு, டிக்டாக்ல எல்லாத்துலேயும் வந்துருச்சு. ஆனால் இன்னும் வரைக்கும் அந்த தாய்க்கு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க. இன்னும் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லிட்டு தான் அந்த கணவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு. කිසිම තොරතුරක් නෑ මේ ගැන හොයන්න அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. அப்போ இந்த மாதிரியான தாய்களும் இருக்கிறாங்க, தகப்பன்களும் இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து இலங்கைக்கு போய் வந்ததில் ஒரு பார்த்ததில் என்னன்னு கேட்டால், ஒரு பயங்கரமாக இருக்குது நம்மளுடைய நாட்டை பார்க்கக்குள்ள. திரும்பினாலும் பயம், உட்காந்தாலும் பயம், நின்றாலும் பயம், அந்த மாதிரியான பயம் மாதிரி இருக்குது. ரோட்டில் நடக்க கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் போதைப் பொருள்கள் எல்லாருமே போதைப் பொருள் உட்கொள்கிறதுக்கு இது பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பீடி சிகரெட்டில் இருந்து, வெத்தலை பாக்கில் இருந்து, அதே மாதிரி கஞ்சா, ட்ரக்ஸு, அதே மாதிரி ஐஸு, குடி வகைகள், இளம் வயது பிள்ளைகள் குடி வகைகள் எல்லாமே பழகி அந்த ஒரு பொருளாதாரம் இல்லை, ஒரு வீட்டுகளில் ஒரு கரைச்சல்கள் அதுகள் இருக்கும்போது பிள்ளைகள் வந்து ஒரு இடத்துல நான் கேள்விப்பட்டேன், ஒரே இடத்துல 5 செயினை அறுத்துக்கிட்டு போயிருக்கிறாங்க. 5 செயினை அறுத்துக்கிட்டு போயிருக்காங்க, இப்படி பிடிச்சி பிடுங்கி. ஸோ எங்களோட வீட்டில் கூட சரியான பயந்தாங்க. நான் வெளியில் போகிற நேரத்தில் கூட ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது. அப்போ இப்போ நாட்டில் வந்து ரொம்ப போதைப் பொருள்கள் எல்லாம் அழிக்கிறோம், பிடிக்கிறோம், உள்ளே போடுறோம், கொன்னுட்டோம் அப்படின்ற இதுகளெல்லாம் வருது தான். ஆனாலும் நான் பார்த்த அளவில் வந்து பிள்ளைகளை வந்து வெளியில் விடுறதுக்கோ ஒரு சமுதாயத்தில் பழகுறதுக்கு யாரோட பழகுனாலும் பயமாக இருக்குது. இப்போ என்னுடைய சின்ன மகனெல்லாம் எனக்கு சரியான பயமாக இருக்குது. உண்மையிலேயே கடவுள்கிட்ட தான் நான் வேண்டுறேன். ஏன்னு கேட்டால் நம்ம இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு வந்துட்டு அதுக்கு பிற்பாடு நம்மளுடைய குழந்தைகள் ஏதோ ஒரு வகையில் வழி தவறி போயிருச்சுன்னு சொன்னால் நம்ம இருந்து வேலையும் இல்லை. நம்ம இந்த நாட்டில் இந்த அளவு ராவு பகலாக தூக்கம் முழிச்சு பிள்ளைகளுக்காக காசு பணம் அனுப்பி, உடுப்புகள் அனுப்பி, சாப்பிட்றதுக்கு அனுப்பி எல்லாம் செய்து படிக்க வச்சு வேலையே இல்லாமல் போயிடும். அப்போ நெருப்பை கட்டிக்கிட்டு தான் இருக்கணும். ஆண் குழந்தைகளை பெத்த பெண் குழந்தைகளை இப்போ உங்களுக்கு பாருங்கள், இப்போ பெண் குழந்தைகளை எத்தனை பேர் கற்பழிக்கிறானுங்க உங்களுக்கு தெரியும். ஒரு அந்த மாஸ்டர் வந்து அந்த பிள்ளைய எந்த அளவில் கற்பழித்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் அவ்வளோ தூரம் பார்க்கல, அரவாசியில் தான் பார்த்தேன். ஏன்னா எனக்கு இந்த இதை சொல்லணுமன்றதுனால. அப்போ அந்த மாஸ்டருக்கு வந்து இப்போ இது போர் திறந்தாங்க. அங்கே கொஞ்ச நாளைக்கு முன்னு வந்து ஆர்ப்பாட்டம் செய்தாங்க. அந்த மாஸ்டர், அவனை மாஸ்டருன்னே சொல்ல முடியாது. அப்போ அவனை வந்து கைது செய்ய சொல்லி அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்க சொல்லி அந்த 10-16 வயசு பிள்ளைய கற்பழித்து அந்த புள்ள மேலேருந்து தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிட்டது. ஸோ இந்த மாதிரியான இலங்கையில் வந்து இப்போ வந்து சரியான கற்பழிப்பு. உங்களுக்கு தெரியும், இங்கிலாந்தில் வந்து நேற்று நான் பார்த்த செய்தியில் வந்து இங்கிலாந்தில் வந்து கற்பழிக்கிற ஆண்களை வந்து ஆண் உறுப்பை கட் பண்ணுறாங்களாம். 100ல் 60% அவர்களுடைய அந்த பவரை குறைச்சிடுறாங்களாம். எவ்வளோ நல்ல விஷயங்கள். இந்த மாதிரியான விடயம் இந்தியாவிலையும் இலங்கையிலையும் வரணும் அப்படின்ட்டு நானாக நினைக்கிறேன். ரொம்ப மோசமாக இருக்குது உண்மையிலேயே. தந்தைகளை பெத்த தகப்பனை நம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அது ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், ஒரு 2 பிள்ளைகளோட ஒரு தகப்பன் தகாத முறையில் எந்த நேரம் பார்த்தாலும் அதை காட்டுறதும் இதை காட்டுறதும் அப்படி ஒரு தகப்பன், பெரிய பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, ரெண்டும் படிக்கிற பிள்ளைங்க, பெரிய பிள்ளைங்க, அப்போ நான் அதுக்கு போய் பேசலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ எனக்கு அந்த அளவுக்கு பேச நான் விரும்பலை. ஏன்னா விரும்பினோம்னு சொன்னால் அதுக்கு நம்ம தலையிட்டோம்னு சொன்னால் போக வரும், போலீஸ் கிலீஸ்கில் எல்லாத்துக்கும் போயிட்டு நம்ம கட்ட உத்தரவு கொடுக்க வரும், வாய் மூலம் கொடுக்க வரும். ஸோ ஆகையால் நான் அதை செய்யலை. ஸோ இந்த மாதிரியான விடயங்களில் வந்து பெண்கள் ரொம்ப கவனமாக இருங்க. பிள்ளைகளை வளர்க்குறவங்க, பெண் பிள்ளைகளை வளர்க்குறவங்க, விசேஷமாக தகப்பனிடம், எல்லா தகப்பனும் இல்லை, தகப்பன் என்று சொல்லும்போது எல்லா தகப்பனும் நினைக்கிற மாதிரி இருக்குது. அப்படி இல்லை, எல்லா ஆண்கள்கிட்டையும் அதே மாதிரிக்கு விசேஷமாக முன்னெல்லாம் வந்து நமக்கு படித்து கொடுத்த சார்மார்கள்லாம் தெய்வம், இப்போ உள்ளவனுங்களாம் பேய். அதனால் கவனமாக இருங்க. கிளாஸுக்கு போயிட்டு வந்தால் பிள்ளைங்கக்கிட்ட கேளுங்க, என்னமோ அசம்பாவம் நடந்துச்சா என்ன அப்படின்னு சொல்லி கேளுங்க. கவனமாக பெண் குழந்தைகளை பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரியான விடயங்கள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மன கஷ்டமாக இருக்குது. ஒரு ரெண்டு இல்லை, எல்லாமே அப்படி தான் இருக்குது. நாம் தான் பிள்ளைகளை கவனித்து பார்க்கணும். நன்றி, வணக்கம்.